நடிகர் Danielbalaji மாரடைப்பு காரணமா திடீர்னு உயிரிழந்தது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. காக்கா காக்கா படத்துல suriya கூட சேர்ந்து நடிச்ச Danielbalaji கௌதம் மேனன் அடுத்து டைரக்ட் பண்ண வேட்டையாடு விளையாடு மூவில வில்லனா மிரட்டியிருப்பாரு. dhanush நடிச்ச பொல்லாதவன் மூவிலையும் மெயின் villain Danielbalaji தான். தளபதி விஜய் நடிப்புல வெளியான பைரவா அண்ட் பிகில் உள்ளிட்ட மூவிஸ்ல நடிச்ச Danielbalaji vetrimaaran ஓட vadachennai மூவில ராஜனா நடிச்ச ameer ஓட பிரதரா நடிச்சிருப்பாரு. கடைசியா லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன அரியவன் மூவில நடிச்ச Danielbalaji அதுக்கப்புறம் எந்த ஒரு மூவிஸ்லயும் கமிட் ஆகாம இருந்துட்டு வந்த நிலையில இப்போ அவர் திடீர்னு காலமானது நிறைய பேரை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. தொடர்ந்து தமிழ் சினிமா பிரபலங்கள் மாரடைப்பு காரணமா ரொம்ப சீக்கிரமாவே உயிரிழந்துட்டு வராங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் லொள்ளு சபா சேசு 60 வயசுல ஹார்ட் அட்டாக் காரணமா காலமானாரு. இந்த நிலையில அடுத்த பேரிழப்பா Danielbalaji வெறும் 48 வயசுல உயிரிழந்தது ஃபேன்ஸுகளையும் சினிமா பிரபலங்களையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. வில்லன் நடிகரான டேனியல் பாலாஜிக்கு ஸ்மோக்கிங் பழக்கமும் ட்ரிங்கிங் பழக்கமும் ரொம்பவே அதிகமா இருந்ததா சொல்லப்படுது. அதை விட்டுவிட்டு ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் செலுத்திட்டு வந்த Danielbalaji ரீசன்ட் டேஸா பெருசா பட வாய்ப்புகள் இல்லாத நிலையில உடல்நலக்குறைவும் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. 48 வயசெல்லாம் மாரடைப்பு ஏற்பட்டு மரணிக்கக்கூடிய வயசா அப்படின்னு ரசிகர்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. சினிமா ஆக்ட்ரஸ் தங்களோட உடல் நலத்தை அதிகமா ரொம்ப பாதுகாக்காமல் இருக்கிறது தான் இந்த இளம் வயதுல மரணம் நிகழ காரணம் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 2021வது வருஷம் ஒட்டுமொத்த உலகையும் பல பிரபலங்களையும் வாட்டி வதச்ச கொரோனா தொற்றுக்கு டேனியல் பாலாஜியும் ஆளாகியிருந்தாரு. கொரோனா தொற்றிலிருந்து மீண்டு வந்த விவேக் உள்ளிட்ட செலிபிரிட்டிஸ் கூட மாரடைப்பு காரணமா உயிரிழந்ததை போல டேனியல் பாலாஜியும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காரு. டேனியல் பாலாஜியோட இந்த திடீர் மறைவுக்கு நிறைய சினி செலிபிரிட்டிஸ் நிறைய பல்வேறு காரணங்களை அடுக்கிட்டு வராங்க.